இயக்குனர் ஷாம் பிரவீன் இயக்கத்தில் சாலிதாஸ், அனீஷ் ஹரிதாசன், ஆனந்தன் டி தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தி ஸ்மைல் மேன். இதில் சரத்குமார், சுரேஷ் சந்திரமேனன், சீஜா ரோஸ் மற்றும் பலர் நடித்துள்ளனர். தி ஸ்மைல் மேன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
Sorry, I cannot speak in Tamil and only I can talk in Malayalam and uh, English. Okay. This is my first movie production in Tamil, Magnum Movies, and uh, I'm very delighted and happy that I'm producing with, uh, I mean, I've got Sarath Kumar's one fiftieth film uh, here, uh, what I'm doing. And thanks to Suresh Chandra Menon and uh, Sija Rose area and uh, all my teams. I wish them, you know, thanks. I give them big thanks to all, to my family also, to support me, supported me. And this is it. And I wish everyone to have come and watch this movie and support us all. Like, that's it. Okay.
வணக்கம், என் பெயர் கவாஸ்கர் அவினாஷ். இது என்னோட தேர்ட் மூவி ஸ்மைல் மேன். ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸ் அண்டு ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்க்குமே வந்து அவங்க கரியரில் வந்து ஒரு பிரேக் த்ரூ, ஒரு அப்லிஃப்ட் மூவி இருக்கும். ஸோ அது ஸ்மைல் மேன் வந்து எனக்கு ஒரு அந்த மாதிரி ஒரு மூவியாக அமையும்னு நான் நம்புகிறேன். ஒரு நைன்டீன் நைன்டி டூவில் வந்து சூரியன், நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது சூரியன் படம் வந்தது. அப்போது அந்த டைமில் வந்து அந்த படம்லாம் ஃபுல்லாக புரியல. பட் ஒரு ஒரு விஷயம் மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்குது. சார் வந்து ரோஜா மேம் வந்து ஒரு உன்னை பற்றி நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு வேகமாக போவாங்க எயிட் ஹண்ட்ரடு. அப்போ அப்படியே அந்த கார் அப்படி தூக்கிட்டு அப்படி நிற்பார் சரத்குமார் சார். எனக்கு அப்போ ரொம்ப வியப்பாக இருந்தது. அந்த டைமில் வந்து எனக்கு வந்து சில்லறையை செதற விட்ட மூமெண்ட்டுன்னா அதான் சொல்லுவேன். பட் இப்போ இப்போ புரியுது அது எப்படி எடுத்திருப்பாங்கன்னு. பட் அந்த வயசில் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய எப்படா கார் தூக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அந்த டைமில் எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பாடி பில்டர், ஒன்று அர்னால்ட், அதுக்கப்புறம் நம்ம தமிழில் வந்து நம்ம சரத்குமார் சார் தான். அங்கேருந்து ஒரு முப்பது வருஷம் ஒரு முப்பது வருஷம் தாண்டதுக்கப்புறம் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் தாண்டுது. இப்போ அவர் அவரோட படம் சும்மா நார்மல் எனி ஒரு மூவி இல்லாமல் அவரோட மைல் ஸ்டோன் மூவி, அவர் ஒன் ஃபிஃப்டித் ஃபிலிம், அதில் நான் மியூசிக் பண்ணுறங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரெண்டாவது வந்து ஆக்சுவலாக வந்து சாரோட வந்து இது எனக்கு செகண்ட் மூவி. இது நான் ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ஒரு மூவி பண்ணியிருக்கேன் நானான்னு, அது மேபி நெக்ஸ்ட் இயர் ரிலீஸ் ஆகும். அந்த மூவி எனக்கு முடியிற டைமில் தான் ஸ்மைல்மேன் வந்து ஸ்கோரிங் வந்தது. அந்த மூவிலையும் போலீஸ் ஆஃபீஸர், இந்த மூவிலையும் போலீஸ் ஆஃபீஸர். பட் என்னன்னா அந்த மூவியில் வந்து சட்டையெல்லாம் அப்படி மடிச்சு விட்டுட்டு வர்றப்பா நின்றுட்டு மீசையெல்லாம் அப்படி லைட்டாக வந்துக்கிட்டு ரஃப் அண்ட் டஃப்பாக அப்படி ஸ்ட்ராங்காக அடி தடி டம்மு டும்முன்னு ஃபைட்ஸ் எல்லாம் இருக்கும். அது காலையில் பண்ணிகிட்டு இருப்பேன். சாயந்தரம் ஒரு மதியானம் ஒரு மூணு மணிக்கு மேலே ஸ்மைல்மேன் ஒர்க் எடுக்க இருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா அல்சைமர் பேஷண்ட்டு ரொம்ப சாதுவாக அப்படியே பொறுமையாக அப்படி நடந்து வருவார். அடுத்து அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டே அண்ட் நைட் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு வெர்சடைல் ஆக்டரோட எனக்கு வந்து ஒரு அதுவும் ஒரு மைல்ஸ்டோன் மூவியில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கிறது வந்து ரொம்ப ஹாப்பி.
கமல், ஐயோ ஆனந்த் ப்ரோ ஆனந்த் ப்ரோன்னு சொல்லி சொல்லி பேரை மாற்றிட்டார் ஒரு வாட்டி, அல்கமீஸ் கில்கமீஸ்னு. எனக்கு வாயிலையும் நுழைய மாட்டேங்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ரோ. பத்து வருஷமா ஆனந்த் ப்ரோ ஆனந்த் ப்ரோன்னு சொல்லிட்டேன். பட் விக்ரம் மோகன், எடிட்டர் சான் லோகேஷ், இவங்களை பற்றிலாம் டேரக்டர்ஸ் நிறைய சொல்லுவாங்க நான் நான் சொல்கிறதோட. அடுத்தது வந்து ஓகே, ஆக்சுவலாக நான் வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து ஃபஸ்ட் மூவி பண்ணேன், இக்குன்னு ஒரு மூவி பண்ணிவிட்டு அது ரிலீஸ் ஆகிற டைமில் தான் கொரோனா, ஃபஸ்ட் டைம் கொரோனா வந்தது. ஸோ ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு மூவி கிடச்சிது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, ஆனால் கொட்டையை விடாதீங்கண்ணே, கஷ்டமாக இருக்குன்னு பார்க்குறதுக்கு. சரி okay, first movie first movie கிடச்சிச்சின்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரிலீஸ் டைமில் தான் ஃபஸ்ட் டைம் கொரோனா வந்தது. என்னடா அது அவ்வளோதானா, இவ்வளோ நாள் இவ்வளோ வருஷம் கழித்து நம்மளுக்கு ஒரு ஃபஸ்ட்டு மூவி வந்தது, இதுக்கப்புறம் நம்ம இப்படி ஒரு கொரோனா வந்து இப்படி நம்ம லைஃப் ஜஸ்ட் ஒரு ஸ்டே ஆகிடுச்சேன்னு ஒரு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த டைமில் டீசர் வந்தது. டீசர் வந்ததுக்கப்புறம் நம்ம தமிழ் டேரக்டர்ஸ் வந்து எல்லாருக்கும் அனுப்புனேன், இன்ஸ்டாகிராம் எஃபிலெல்லாம் எல்லாருக்கும் எல்லாருக்கும் அனுப்பிட்டு இருந்தேன். பட் பெரிய ரெஸ்பான்ஸ் வரல எனக்கு. ஒரு ப்ராஜெக்டாக ரெஸ்பான்ஸ் வந்தாலும் அது ஒரு ப்ராஜெக்டாக மாறல. பட் கேரளாலேருந்து எனக்கு ஒரு கால் வரணும்னு எதிர்பார்க்கல. அது ஒரு மெமரிஸ்னு ஒரு மூவி இருக்குங்க, நீங்கள் பண்ணுறீங்களான்னு ஷாம் அண்டு பிரவீன் கால் பண்ணி கேட்கும்போது I was so happy. எப்பா உனக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், தமிழ்நாட்டில் எவனும் கால் பண்ணல, கேரளாலேருந்து கால் பண்ணிங்கிற மாதிரி. ஸோ அவங்க வந்து ஒரு இக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் ஆகிடுமோன்னு நினச்சேன். பட் கமா போட்டு இல்லை வாங்கன்னு சொல்லி மெமரிஸ் படத்துக்கு கூப்பிட்டு வந்தாங்க. மெமரிஸ்லேருந்து இப்போ ஸ்மைல் மேன், ஸ்மைல் மேனுக்கு அப்புறம் அடுத்த படமும் கால் வரும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப thanks bro. Just ஒரு யாரோ யாரோ ஒருத்தர் கால் பண்ணுறாங்கங்கிறத படி இருந்தது ஃபஸ்ட்டு. இப்போ வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி ஆகிட்டார் Sham and Bose, Sham and Praveen. இப்படி ஒரு ஒரு எனக்கு வந்து இந்த மூவி கண்டிப்பாக அந்த ஆஃப்டர் ரிலீஸ் வந்து எனக்கு இது ஒரு ஒரு எனக்கு ஒரு மைல்ஸ்டோன் பிரேக் த்ரூ அப்லிஃப்ட் மூவியாக இருக்கும்னு நான் ரொம்ப நம்புகிறேன். Thank you so much sir. Salitha sir, உங்களால் தான் இந்த வாட்டி ஸ்கூல் ஃபீஸ் கட்டினேன், கரெக்டாக பேமெண்ட் பண்ணிட்டீங்க. பட் அது மட்டும் ரொம்ப ரொம்ப thanks sir. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி, நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you, வணக்கம்.
First call I received from Sham. நான் கேட்டேன், சார் எப்படி என்னை கேஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி. சார் அந்தகாரம்னு ஒரு படம் பார்த்தோம் நாங்கள், பார்த்துட்டு அதுலேருந்து உங்களை சூஸ் பண்ணி எங்கள் க்ரூக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு, நீங்கள் அதில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க நல்லதா, அதே மாதிரி இதில் ஒரு சின்ன கேரக்டர் தான் அப்படின்னாரு. பட் நான் இப்போது ட்ரெய்லர்லேயே எனக்கு ரெண்டு மூணு கிளிப்பிங் கொடுத்துருக்காங்க. ஃபிலிமில் நிறைய இருக்குது, அவசியம் எல்லாரும் பாருங்கள் அண்ட் என்கரேஜ் பண்ணுங்கள். நீங்களாம் என்கரேஜ் பண்ணுறதுல தான் வந்து என்ன மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் கொஞ்சம் இப்போ நெக்ஸ்ட் இதுக்கு ஸ்டெப்புக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. And I sincerely thank everyone worked in the film along with me and the entire crew uh, for giving me this opportunity. Um, வேற ஒன்றும் சொல்ல பெருசாக தெரியல. எல்லாம் we'll all wait for December twenty seventh for the movie to be released, and thank you so much for the opportunity again. நமஸ்காரம்.
சரத் சார், சாரோட நூற்றி ஐம்பதாவது படம் பண்ணுறோம் அப்படின்ற போது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஆஹ் ஒரு ஒரு நாளும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சாரோட எனர்ஜி லெவல்ஸ் பார்க்கும்போது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும். ஆஹ் ஒரு ஒரு நாளும் ஒரு புது லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் சார் உங்கள் கூட ஒர்க் பண்ணது. டைரக்டர் ஷாம் பிரவீன், ஆஹ் அவங்கனால தான் அந்த படத்தில் நான் இருக்கேன். உங்கள் கூட ஆஹ் அவங்க அவங்க விஷனை தான் நான் ஆன் ஸ்க்ரீனில் ட்ரான்ஸ்லேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ ஒர்க் பண்ண கம்ப்ளீட் ஃப்ரீடம் கொடுத்தாங்க உம், இவங்க. ஸோ ஒரு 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 டைரக்டர், ஒரு சினிமாட்டோகிராஃபர் அப்படின்றத தாண்டி ஒரு ஃப்ரெண்ட்ஸாக, ஒரு பிரதர்ஸாக தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்டர்ஸ் ஸ்ரீகுமார் இங்கே இல்லை இப்போது. சுரேஷ் மேனன் சார், சிஜா ரோஸ், ஆஹ் குமார் நடராஜன் சார், மாலைராஜன் சார், பேபி ஆழியா, எல்லார் கூடயுமே ஒர்க் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. Writer Kamala alchemist, music director Gavaskar, இவங்க தான் இந்த படத்தோட பேக் போன். அவங்க அவங்க ஒர்க் பற்றி ரிலீஸ்க்கு அப்புறம் நீங்களே பேசுவீங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. Salil Das sir producer, thank you so much sir. Direction team, cinematography team, ரெண்டு பேர் ரெண்டு டீமையும் thank பண்ணுறேன். என்ன தான் ஒர்க் கண்டினியூஸாக போனாலும் ஆஹ் அவங்க தான் வந்து கண்டினியூஸாக ஓடி படத்தை முடிக்கிறதுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படத்தை முடிச்சிருக்கோம். ஆஹ் உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you so much.
You. First of all, இது எனக்கு it's like a privilege, it's a great honour to work with Sarathkumar sir on his one fiftieth movie, and இது எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. Um, இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் எனக்கு கால் வந்தது நம்ம ஆனந்த் bro, A K A Kamala Alchemist Kamala Alchemist. So um, uh, uh, when he approached for the character, uh, it, இதுக்கு முன்னாடி நான் பண்ற அஹ், நிறைய characters, it was a very homely, next door, everyone saw me in sarees, always doing very homely characters. அப்போ இதில் கால் பண்ணுறப்போ I said that it is a character of an investigative officer being part of Sarathkumar sir's investigative team. அப்போது நான் பண்ணுற இதுக்கு முன்னாடி கேரக்டர்ஸ் இருக்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான். So I took up this opportunity.
It is for as an actor, இது நல்ல ஒரு space to explore different characters. And And uh, it was the first time I'm working with uh, duo directors, uh, Sham and uh, Mister Sham and Mister Praveen. Uh, அவர் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு, they are Malayali, so like hello, നാട്ടിലെവിടെ இருக்கு, നാട്ടിലെവിടെയാ, സുഖമാണോ, it was like அந்த மாதிரி தான். So it was lovely working with them. And uh, uh, of course uh, நம்முடைய D O P Vikram sir uh, and uh, நம்ம uh, music director sir, thank you so much. He had he speaks so well, he speaks <laughs> better. Um, and yeah, அவ்வளோதான். கொஞ்சம் டென்ஸ்டு தான் இருக்குது, so please forgive me. உங்களோட சப்போர்ட் தான் நமக்கு முக்கியம். டிசம்பர் டுவெண்ட்டி செவன்த் நம்ம film The Smile Man, it's releasing. அப்போ நீங்கள் எல்லாரும் பார்க்கணும். And your support means a lot to all of us. Thank you.